அப்பா, நான் உங்களை ஆறு மாசமா நோட் பண்றேன். சோபால தூங்குறீங்க, ஹாலில் தூங்குறீங்க, அந்த பெட்ரூம் பக்கம் வரவே மாட்டீங்களே, ஏன்?
பெட்ரூம்ல தான் கேமரா இல்லையே.
புரியலையே.
அப்படியே ஆறு மாசத்துக்கு பின்னாடி போ. ஹலோ சார், சீரியலில் நடிக்கிறதுக்கு வில்லி கேரக்டருக்கு இதில் போட்டிருந்தீங்க சார், இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன் சார். சார் என் பொண்டாட்டி சூப்பராக நடிப்பா சார். சார் சொர்ணாக்கா பார்த்த மாதிரி இருக்கும் சார். வில்லி வேறு லெவலில் பண்ணுவா சார். சார் என்னையே தூக்கி போட்டு மிதிப்பா சார். சார் மெட்ராஸ் லாங்குவேஜ் என்ன சார், மதுரை எல்லா லாங்குவேஜும் கிளி கிளின்னு கிளிப்பா சார். மரியாதைனா என்னன்னே தெரியாது சார். வீடியோ எடுத்து அனுப்பவா சார்? ஆ சரி.
ஏ எருமை, என்ன இவ்வளோ சந்தோஷமா வந்து நிற்கிற? அங்கே பாத்திரம் கழுவ சொன்ன அது கழுவல, குழம்பு வைக்க சொன்னதுக்கெல்லாம் வைக்கக்கன்னா எனக்கு என்ன நீ ஈன்னு பல்ல காமிச்சிட்டு வந்து நிற்கிற? மோனை முகரையும் பாரு எப்படிதான் இருக்குன்னு. யார் வேலை பார்க்குறேன்னு நினச்ச? என் தலையிலே கட்டலாம்னு நினச்ச எல்லாத்தையும்.
இதான் இதே தான் இதே தான் சீரியல்ல பெரிய சீரியல்ல வில்லி கேரக்டரா டெய்லியும் ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளமா. இதே மாதிரி தான் நடிக்க போகிறேன் சரியா? ஒரு வீடியோ கிளிப் எடுத்து அனுப்ப சொல்லியிருக்காங்க, பண்ணிடுவோமா? தெரியுமா, இது வந்து கம்மி, இதை விட ஹெவியாக இருக்கணும். பேட் வாய்ஸ்லாம் கொடுத்துட்டு அப்போ தான் வந்து டக்குன்னு கிளிக் ஆகும். என்ன அப்படி அந்த மூஞ்செல்லாம் ஆக்ரோஷமாக ஆக்கி சொன்னாக்கா அப்புறம் திமிரு அந்த ஹீரோ அந்த வில்லி மாதிரி பக்காவாக பண்ணுற சரியா?
சரி சரி, போய் கேமரா செட் பண்ணு.
அக்ஷன். டைலாக் பேசு.
என்னங்க மாமா இப்போதான் வந்தீங்களா? உட்காருங்க, நான் சாப்பாடு போட்டு வரேன் மாமா.
என்னது உனக்கு ஹீரோயின் வேஷம் கொடுக்கல, வில்லி வேஷம். எப்போதும் என்னை எப்படி வெளுத்து வாங்குவ அந்த மாதிரி உன்னோட உன்னோட சுபாவத்தை வெளியில கொண்டா. என்ன புதுசா? ஆக்ஷன். ஏய் நல்ல டைலாக் செல்ஃபா பேசு. எப்போதும் என்னை திட்டுவீல அந்த மாதிரி திட்டு.
என்னங்க மாமா, எனக்கு கேமரா பார்த்தோட படபடன்னு வருது மாமா. மரியாதை இல்லாமல் பேச்சே வர மாட்டேங்குது மாமா.
சரி, உனக்கு போய் சீரியல்ல வாய்ப்பு கொடுக்கறன்னு நினைச்சாங்க பாரு, கிடைச்ச வாய்ப்பும் போச்சு.
ஏய் எருமை, எங்கேயா போற பாத்திரம் கழுவாம? என்னங்க மாமா சாப்பிட்டுட்டு போங்க, எங்க வெறும் வயிற்றுல சாப்பிடாம போறீங்க? எங்க மாமா எனக்கு கேமரா பார்த்தோட படபடன்னு வருது மாமா. மரியாதை இல்லாம பேச்சே வர மாட்டேங்குது மாமா.
நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
என்னங்க மாமா சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணிட்டு சாப்பிடலாங்களா? உட்காருங்க, சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
அப்பவே யோசிச்சேன்ப்பா, ஒண்ணுமே இல்லாத வீட்டில் சுற்றி சுற்றி கேமரா வச்சிருக்கீங்க, சூப்பர் ஐடியாப்பா.